கோலிவுட்ல எந்த நடிகருக்கும் இல்லாத அளவுக்கு நடிக்கும் போதே பல சர்ச்சைகளை விஜய் சந்திச்சிருக்காரு. விஜயினுடைய பல படங்கள் வெளியீட்டுக்கு முன்பும் பின்பும் கூட அரசியல் பேசுறதாகவும் குறிப்பிட்ட மதத்தை இழிவுபடுத்துறதாகவும் கூட குற்றச்சாட்டுகள் எழுந்து அவருக்கு நெருக்கடியை ஏற்படுத்துச்சு. கத்தி படத்துல இலவசங்களை விஜய் விமர்சனம் பண்ணியிருந்தார். இதனால அடிப்படை புரிதல் இல்லாத அரசியல்னு கடுமையான விமர்சனத்தை சந்திச்சாரு விஜய். இலங்கைக்கு ஆதரவா லைகா நிறுவனம் தயாரிக்கிற இந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னு எதிர்ப்பும் வந்துச்சு. இதுக்கு அடுத்த படமா வெளிவந்த புலி படமும் சர்ச்சையை சந்திச்சுது. பட வெளியீட்டுக்கு முந்தைய நாள் இரவு விஜய் வீட்டுல ஐடி ரைட் நடந்துச்சு. அப்போ புலி படம் அடுத்த நாள் வெளியாகிறதுல தாமதமும் ஏற்பட்டுச்சு. மெர்சல் படத்துல மருத்துவத்துறை லாப நோக்கத்துல இயங்குதுன்னு சமூக அரசியலையும் GST வரி விதிப்பையும் கடுமையா விமர்சனம் பண்ணி தீவிர அரசியலையும் பேசியிருந்தாரு விஜய். இந்த காட்சிகளுக்கு பாஜக கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சது. அதிலும் பாஜகவுடைய மூத்த தலைவர் எச் ராஜா விஜயினுடைய மதத்தை குறிப்பிட்டே அவரை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாரு. இதுக்கு பிறகு வந்த சர்க்கார் இந்திய தேர்தல் முறையை கடுமையா விமர்சனம் பண்ணி இருந்துச்சு. தேர்தல் விழிப்புணர்வையும் இந்த படம் பேசி இருந்துச்சு. அதே நேரத்துல இந்த படத்துல வரலட்சுமி சரத்குமார் நடிச்சிருந்த நெகட்டிவ் கேரக்டர் பேர் கோமலவல்லி. இதுக்கு அதிமுக கிட்ட இருந்து கடுமையான எதிர்ப்பும் வந்துச்சு. காரணம், ஜெயலலிதாவுடைய இயற்பெயர் கோமலவல்லி. இதுக்கெல்லாம் முன்னதா தலைவா பட போஸ்டர்ல இடம்பெற்ற டைம் டு லீட் டேக்லைன் அரசியல் ரீதியா சர்ச்சைகளை சந்திச்சுது. பிற மாநிலங்கள்ல வெளியான போதும் கூட படம் தமிழ்நாட்டுல வெளியாகுமா அப்படின்ற சந்தேகம் கூட எழுந்துச்சு. ஆனா பல சர்ச்சைகளுக்கு பிறகு அந்த படம் வெளியாகுச்சு. இதையெல்லாம் கடந்து 2020 விஜய் மாஸ்டர் பட ஷூட்டிங்காக நெய்வேலியில இருந்தப்போ அங்க வந்த வருமான வரித்துறையினர் விஜயை அழைத்து போனது பெரிய சர்ச்சை கூட ஆச்சு. 2022 வெளிவந்த Beast படம் இஸ்லாமிய மதத்தை இழிவுபடுத்துவதா சொல்லப்பட்டுச்சு. இஸ்லாமியர்களை தீவிரவாதியா சித்தரிக்கும் படமான பீஸ்டை தடை செய்யணும்னு படம் வெளியாகிறதுக்கு முன்னவே கோரிக்கைகளும் எழுந்துச்சு. Beast படம் மட்டுமில்ல, வேலாயுதம், துப்பாக்கி போன்ற படங்களும் இஸ்லாமியர்களை தவறா சித்தரிக்கும் படங்களாகவே குற்றம் சாட்டப்பட்டுச்சு. இதே சமயமான 2022 மதுரை ஆதீனம் விஜய் படங்களை யாரும் பார்க்காதீங்க, அவர் இந்து மதத்தை அவமதிக்கிறார்னு துள்ளாத மனம் துள்ளும் படத்துல வர்ற ஒரு சீனை சுட்டி காட்டி சொன்னாரு. புள்ளியாருக்கு பூ வச்சா வாடுது, காதலிக்கு வச்சா பூ சிரிக்குதுன்னு ஒரு டைலாக். அதை சுட்டி காட்டி இந்த விமர்சனத்தை மதுரை ஆதீனம் சொன்னாரு. மதவெறுப்பை தூன்றார்னு சொல்லப்பட்ட அதே விஜய்க்கு மதத்தால நெருக்கடிகளும் நடந்துச்சு. 2003 வெளிவந்த புதிய கீதை படத்துக்கு முதல்ல கீதைன்னு பேர் சூட்டப்பட்டுச்சு. ஆனா கிறிஸ்துவர் ஒருவர் எப்படி கீதைன்ற பேர்ல படம் நடிக்கலாம்னு இந்து அமைப்புகள் நெருக்கடிகள் கொடுத்ததால படத்தின் பெயர் புதிய கீதையா மாத்தப்பட்டுச்சு. ஆனா தாவேக்காவோட முதல் அரசியல் மாநாட்டுல இந்து மதத்துக்கு ஆதரவா பகவத்கீதைய அந்த மேடையிலேயே தன்னுடைய தொண்டர்கள் கையால வாங்கினாரு விஜய். ஆனா அம்பேத்கரையும் மதசார்பின்மையும் கொள்கைன்னு அறிவிச்ச அதே மேடையில பகவத்கீதைய வாங்கணுமான்னு இன்னொரு அரசியலும் அந்த நேரத்துல நடந்துச்சு. விஜய் இந்து மதத்தை இழிவுபடுத்தியதா குற்றச்சாட்டுகள் எழுந்தாலும் கில்லி, வில்லு உள்ளிட்ட தன் படங்கள்ல இந்து கடவுள்களை துதித்து பாடும் பாடல்களை இடம்பெற வச்சிருக்காரு. ஆனாலும் அவரை சுற்றிய மத அரசியல் அவரை துரத்தி கொண்டேதான் இருக்கு. இதையெல்லாம் கடந்துதான் இப்போ நேரடியா அரசியல்ல இறங்கி இருக்காரு விஜய்.